Hi Kamal works. திருக்குறள் அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. குறள் எண் பத்தொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். பொருள்: வானம் மழையை வழங்காமல் போனால் இவ்வுலகில் பிறருக்கு உகந்து கொடுக்கும் தானமும் சான்றோர்கள் மேற்கொள்ளும் தவமும் நடைபெறாது. அதாவது வானம் மழையை கொடுக்கல அப்படின்னா இந்த உலகத்துல யாருக்கும் தானா யாருக்குமே தானா உவந்து வந்து இவங்களுக்கு செய்யணும் அப்படின்ற தானம் இருக்காது. எனக்கே இல்லை, நான் என்கிட்ட இருக்கிறத உன்கிட்ட கொடுத்துட்டேன்னா அப்புறம் எனக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. தானமும் அழிந்து போகும். சான்றோர்கள் மேற்கொள்ளும் தவமும் நடைபெறாது. அதாவது மழை பூமியில பெய்தால்தான் பூமி அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அமைதியா நிம்மதியா இருந்தால் தான் அறிவுடையவர்கள் மேற்கொள்ளும் தவமும் நடைபெறும். அப்ப மழை பெய்யலைன்னா த சான்றோர்கள் மேற்கொள்ளும் தவமும் நடைபெறாது அப்படின்றத தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின் என்ற குறள் விளக்குகிறது.